நேற்று இரவு பாஜக பொதுக்கூட்டத்துக்கு கஸ்தூரி அவர்கள் பேச போனாங்க. அவங்க பேச போறப்ப மணி பத்தாயிருச்சு. பத்துக்கு மேல பேச முடியாது, ஆட்களும் இல்லை அப்படிங்கிறனால நிருபர்கிட்ட பேட்டி கொடுத்தாங்க. பேட்டி கொடுக்குறப்ப நிருபர்கள் கேட்குறாங்க, பாஜக ஜெயிக்குங்களா இந்த தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிற மக்களவை தேர்தலில் அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப அவங்க சொன்னாங்க பாருங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக ஜெயிக்காதுங்க, இந்த தேர்தலில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நடிகை கஸ்தூரி சொல்லியிருக்காங்க. பக்கத்துல பக்கத்துல இருந்த அந்த இந்து மக்கள் கட்சின்னு ஒண்ணு இருக்குல்ல, ஒரே தலைவர் ஒரே தொண்டர் அர்ஜுன் சம்பத்து, இதை கேட்டவொடனே சேக்காயி அப்படியே கூட்டத்துல இருந்து பக்கத்துல இருந்து ஓடியே போயிட்டாரு. சரி, அதுக்கு காரணமும் சொல்லியிருக்காங்க. அதை வந்து இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இந்து மக்கள் கட்சி சார்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் ஒட்டி பிரச்சார துவக்க விழா கோவை சித்தாப்பூர் வி கே கே மேனன் சாலையில் நேற்று இரவு நடந்தது. இதில் பாஜக ஆதரவாளர் நடிகை கஸ்தூரி கலந்து கொண்டு பேசுவதாக இருந்தது. ஆனால் அவர் வர தாமதமானது. இரவு பத்து மணிக்கு மேல் நடிகை கஸ்தூரி அங்கே வந்ததால் அவர் மேடையில் பேசவில்லை. நிருபர்களுக்கு மட்டும் பேட்டியளித்தார். தமிழ்நாட்டில் அரசியல் சூழ்நிலை ஏற்ற இறக்கம் இல்லாமல் ஒரே சீராகத்தான் உள்ளது. திமுகவில் தொகுதி பங்கீடு முடிந்துவிட்டது. மற்ற கட்சிகள் இன்னும் துவங்கவில்லை. வரும் பதினெட்டாம் தேதிக்குள் மற்ற கட்சிகள் முடிவுகளை எடுக்க வேண்டும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதுக்கு காரணம் திமுக வலுவாக உள்ளது. திமுகவை எதிர்க்கும் அளவுக்கான எதிர்க்கட்சி இங்கு இல்லை. திமுகவை தோற்கடிக்கும் தேர்தலாக இருக்காது. திமுகவுக்கு அடுத்தது யார் என்ற கேள்விக்கான பதிலாக இருக்கும். ஜெயலலிதா இருந்தபோது அந்த மோடியா இல்லை இந்த லேடியா என கூறி வெற்றி பெற்றாங்களா? ஆனால் இன்று அந்த நிலைமையில் அதிமுக இல்லை. இதை நான் புள்ளி விவரங்களுடன் சொல்கிறேன். பீகாரில் தற்போது தொகுதி பங்கீடு சரியாக நடைபெறவில்லை. அரசியலில் நல்ல அனுபவமும் ஆர்வமும் ஓரளவுக்கு அரசியல் பார்வை உள்ளவர்கள் அரசியலை கண்டிப்பாக பேச வேண்டும். திமுகவினர் மிகவும் கட்டுக்கோப்பாக உள்ளனர். அவர்கள் எந்த ஒரு தவறான முன்னெடுப்பும் இதுவரை எடுத்து வைக்கவில்லை. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும். அப்ப ஒரு நிருபர் கேட்டார், இந்த இடத்தில் நடந்த இந்த கூட்டத்தில் நீ கலந்து கொண்டு திமுகவுக்கு வெற்றி வாய்ப்புன்னு பேசுறீங்களே என நிருபர்கள் கேட்டபோது, நான் அதுக்கு என்ன பண்ண முடியும், நிதர்சனம் அது என்று நடிகை கஸ்தூரி தட்டாலடியாக கூறினார். அது நடிகை கஸ்தூரியின் அருகில் நின்றிருந்த அர்ஜுன் சம்பத் மெதுவாக அங்கிருந்து எஸ்கேப் ஆனார். பாஜகவுக்கு ஆதரவாக மேடை போட்டு பேசுவதற்கு சிறப்பு அழைப்பாளராக இவரை கூப்பிட்டா அவர் திமுக ஆதரவாக பேசுகிறாரு, இதுதான் சொந்த செலவிலே சூனியமா என அங்கிருந்த பாஜக ஆதரவாளர்களும் இந்து மக்கள் கட்சியினரும் புலம்பிக் கொண்டனர்.